கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி Ranilwickremesinghe வைத்தியசாலையிலிருந்து இன்று வீடு திரும்பியுள்ளார். Ranilwickremesinghe சாதாரண அறைக்கு மாற்றப்படுவார் என்று இன்று காலை வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. ஆனால் இன்றைய தினம் அவர் வீட்டிற்கும் சென்று விட்டார். இதற்கிடையில் வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவாரா இல்லையா என்பதை ரணில் அல்லது அவரது குடும்பத்தினர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று வைத்தியசாலை வட்டாரத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டது. Ranilwickremesinghe மேலதிக சிகிச்சைக்காக கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டிருந்தார். அதனையடுத்து ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் உள்ள நான்கு முக்கிய தமனிகளில் மூன்றில் அடைப்பு ஏற்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி சிறிது காலமாக நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டதாகவும் தற்போது இதய திசு இறப்பு மற்றும் நுரையீரல் தொற்றுக்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் அவரது வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தனர். இந்த விடயங்களை தெரிவித்தே ரணில் விக்ரமசிங்கவிற்கான பிணையையும் அவர்கள் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இவ்வாறான நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்சன் பெல்லன கடந்த இருபத்தி ஏழாம் திகதி தெரிவித்திருந்தார். இவ்வாறான பாரதூர உடல்நலக்குறைவின் மத்தியிலும் இன்றைய தினம் அவர் வீட்டிற்கு சென்றுள்ளார் என்பதே அனைவராலும் பேசப்படும் ஒரு விடயமாக இன்று உள்ளது. அதாவது ரணில் ஏற்றுக்கொண்ட ஐசியு கதாபாத்திரம் இன்று முடிவுக்கு வந்துள்ளது. சுமார் இரண்டு மாதங்கள் வரை இவருக்கு பிணை அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவர் தனது வேடத்தை இப்போது கலைத்துள்ளார் என்றே அனைவராலும் கிசுகிசுக்கப்படுகின்றது. இந்த தந்திரோபாய திட்டத்தை ரணிலின் சட்டவாளர்கள் தீட்டினார்களா அல்லது ரணிலே தனது நரிமூளையை பயன்படுத்தி இந்த காய் நகர்த்தலை மேற்கொண்டாரா என்பது அவர்களுக்குத்தான் வெளிச்சம். ரணிலை கைது செய்து அவரின் அரசியல் வாழ்வை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டோம் என பெருமிதம் கொள்ளும் அனுர அரசாங்கத்திற்கு ரணிலின் பதில், எனது அரசியல் எதிர்காலத்தை நானே முடிவு செய்து கொள்கின்றேன் என்பது போன்ற தந்திர நகர்வால் பதிலடி கொடுப்பார் போன்றே தோன்றுகின்றது. இதனிடையே தனது ஆட்சியை அடுத்த ஐந்து வருடங்களுக்கு தொடர்வதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நோக்கம் தற்போது தன்னை பலப்படுத்தி அடுத்த ஐந்து வருடங்களுக்கு தனது ஆட்சியை நீடிப்பதுதான். அதற்கான தயார்படுத்தலில் முக்கியமான விடயம் எதிர்த்தரப்பில் தம்மை விட பலமானவர்கள் மீது கை வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அது வெற்றி அளிக்காது போனதால் ரணிலின் முன்னாள் பங்காளி சஜித்தை என்றாலும் ஏதாவது ஒரு வகையில் சிக்க வைக்க வேண்டும் என்று தற்போது அனுர அரசாங்கம் களமிறங்கியுள்ளது போலதான் தோன்றுகின்றது. ஏனென்றால் இப்போது சஜித் மீதும் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது.
எனவே இனிவரும் நாட்களில் இது தொடர்பில் சஜித்தும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக வேண்டிய சூழல் ஏற்படலாம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சஜித் அமைச்சராக இருந்த காலத்தில் நடந்ததாக கூறப்படும் மோசடி தொடர்பாகவே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த காலகட்டத்தில் இலங்கை அரச பொறியியல் கூட்டு ஸ்தாபனத்தின் ஊழியர்கள் குழு ஒன்று சஜித்தின் மனைவி யலனி பிரேமதாசவுக்கு சொந்தமான ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியமர்த்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. பத்தொன்பது அரச ஊழியர்கள் சஜித்தின் தனிப்பட்ட வேலைகள், மனைவியின் வேலை மற்றும் பொறியியல் கூட்டு ஸ்தாபனத்தின் வேலையுடன் தொடர்பில்லாத அரசியல் வேலைகளுக்கு ஈடுபடுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் ஓரிரு தினங்களில் சஜித் பிரேமதாசவும் விசாரணைக்காக அழைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே நாமல் ராஜபக்ஷ நாட்டில் இராணுவ புரட்சியை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை முன்னெடுக்க பார்க்கின்றார். அனுரவின் அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காக இராணுவ வீரர்களை ஒன்று திரட்டி அரச எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க முயற்சிக்கின்றார். அதற்காக இன்றைய தினம் கொழும்பு நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி தலைமையகத்தில் தொழிற்சங்க பிரதிநிதிகள் குழுவுடன் ஒரு கலந்துரையாடலை முன்னெடுத்திருந்தார். அதன்போது அவர் போர் வீரர்களை வேட்டையாடும் இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளை கடுமையாக எதிர்ப்பதாக கூறியுள்ளார். அது மட்டுமன்றி இந்த அரசாங்கம் போர் வீரர்களை வேட்டையாடுவதற்கும் தொழிற்சங்கங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அடக்குவதற்கும் தோல்வியுற்ற முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறான புரட்சி வாசகங்களால் இராணுவத்தை ஒன்று திரட்டி இராணுவ புரட்சியை கட்டவிழ்த்துவிட்டு அரசாங்கத்தை கவிழ்க்கும் யுக்தியை இப்போது இவர் கையில் எடுத்துள்ளார். அனுர இப்போது என்பிபி போர்வையில் இருக்கும் ஏவிபி என்பதை இவர் மறந்துவிட்டார் போலும். கடந்த காலங்களில் ஏவிபியினர் முன்னெடுக்காத புரட்சிகளையா இவர்கள் முன்னெடுத்துவிடப் போகின்றார்கள்? அவர்கள் நடத்தாத போராட்டத்தையா இவர்கள் நடத்தப் போகின்றார்கள்? இவர்களின் ஆட்சியையே அரகலய மூலம் சிதைத்து மஹிந்தவின் அரசியலையே காணாமலாக்கியவர்கள்தான் இந்த என்பிபி என்கின்ற ஏவிபியினர் என்பதை அவர் மீண்டும் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கு முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.